வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன வீடியோ போடலாம் தான். நம்ம கணக்கில் எடுத்தால் ஒன்றுலேருந்து லட்சம் வரைக்கும் கூட வச்சுக்கோங்களேன், ஒரு நம்பருக்கு இருக்கிற சிறப்பு வேறு எந்த நம்பருக்குமே கிடையாதுங்க. எப்படின்னா இருபத்தஞ்சி இருபது இதுதான் அந்த நம்பர். நாலு நம்பர் எடுத்துக்கோங்க. இந்த நம்பருக்கு என்னடா சிறப்புன்னு கேட்டால், ஒன்றுலேருந்து பத்துக்குள்ளே எந்த நம்பரால் வகுத்தாலும் இந்த இருபத்தஞ்சி இருபதை மீதியே வராது, கரெக்டாக முடியும். பெரிய ஆச்சரியம். நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாரு, கையில் பேனா இருக்குது, நான் பேப்பர்லாம் பா பார்த்துட்டேன். இது யாரா கண்டுபிடிச்சேன்னா கண்டிப்பாக நான் கிடையாதுங்க, ராமானுஜர் கணித மேதை அவர் சொல்லியிருக்காரு. இந்த இருபத்தஞ்சி இருபது ஏன் இந்த நம்பரை மட்டும் பிடிச்சாரு, ஏன் இருபத்தஞ்சி இருபத்தொன்று ஏன் பிடிக்கல, இல்லை இருபத்தாறு இருபதுன்னு போடலாமே, இருபத்தேழு இருபதுன்னு போடலாம்னு கேட்குறீங்களா? இது மட்டும்தான் கரெக்டு. இருபத்தஞ்சி இருபது ஏன் போட்டார்னா, அந்த இருபத்தஞ்சி இருபதுன்ற நம்பர் எப்படி வந்ததுன்னா, மாதத்துக்கு முப்பத்தொரு நாளுங்க இன்ட்டு பெருக்கல் போட்டுக்கோங்க, வாரத்துக்கு ஏழு நாள் பெருக்கல் போட்டுக்கோங்க, மாதத்துக்கு பன்னெண்டு மாதம், அது ஐ மீன் வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் அதையும் பெருக்கல் போடுங்க. இந்த மூணுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் டோட்டல் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது வருது. இதுதாங்க சிறப்பு. இதில் தான் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றுலேருந்து பத்துக்குள்ளே எதில் மல்டிப்ளை வகுத்தாலும் மீதி வராத நம்பர் இது. அதே மாதிரி இன்னொன்று சொல்லிடுறேன். இன்னொரு கணக்கு எதுனா, இது வந்து ராமானுஜர் கண்டுபிடிச்சார். ஜிடி நாயுடுன்ற அவர் சயின்டிஸ்ட், அவர் வேறு காய்கறியெல்லாம் உப பெரிய பெரிய சைஸில் வர வச்சார். அது ஒரு ஆச்சரியமான இது. கணக்கில் இன்னொன்று சொல்லிடுறேன். எல்லா நம்பரோட ஒன்பதாம் நம்பருக்கு தான் சிறப்பு இருக்குங்க. அந்த ஒன்பதாம் நம்பரை நீங்கள் எதால் வேணால் பெருக்குங்களேன், அந்த ஒம்பதுன்ற தன்மை மட்டும் மாறாது. அதாவது நட்பை விட்டு கொடுக்காத நம்பர்னு சொல்லலாம். இப்போது ரெண்டு ஒம்பது பதினெட்டு, பதினெட்டு வருதா, எட்டு ஒன்று கூட்டுங்களேன் ஒம்பது வரும். மூணு ஒம்பது இருபத்தேழு, ஏழு ரெண்டு கூட்டுங்களேன் ஒம்பது வந்துடும். அது மாதிரி நீங்கள் தௌசண்ட்குள்ளே நீங்கள் எந்த நம்பரை வேணாலும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணுங்கள், பெருக்கி பாருங்கள். டோட்டல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பதில் வந்து நிற்கும். தொண்ணூற்றொம்பது இல்லை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது இப்படி தான் வரும். அது அது பெரிய ஆச்சரியம். நம்ம வந்து ஒம்பதாம் நம்பரை ஒரு மாதிரி சொல்கிறோம். ஐயய்ய, ஏன்னா நம்பர் சொல்லலாம், நைன் மட்டும் சொல்ல மாட்டோம். நல்லா நீங்கள் நோட் பண்ணிட்டோங்களேன். ஒன்று நூ இல்லை பத்து நூ இல்லை அஞ்சு நூ இல்லை ஏழு நைன் சொல்கிறது யார் யாருன்னா ஜப்பான்காரன் சைனாக்காரன் மட்டும்தான் நைன் சொல்லுவாங்க. அது ஒரு பெருமையாக. இப்போ நம்ம கூட இந்த ஒன்பதாம் நம்பரை பெருமையாக சொல்லலாம். ஏன்னா அதுக்கான நம்பர் தன்மை வேறு எதுக்குமே கிடையாது. தன்னை விட்டு கொடுக்காத ஒரே நட்பு நண்பர் எதுன்னா நம்பர் ஒம்பது தான். ஓகேங்களா? நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? நான் அடுத்த வீடியோ நான் பிறகு போடுறேன். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.